கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட பிரியாணி நம்ம வீட்லேயும் செய்யலாம். நான் வந்து ஜீரக சம்பா ரைஸ் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பட்டை, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், கசகசா, கடல் பாசி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஆனியன் நான் நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் சால்ட்டும் சீக்கிரமாக வதக்கிடும் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஆஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புதினா க்ளீன் பண்ணி சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்தா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிராக நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலாலேயே சிக்கன் நல்லா வெந்து வரணும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா ரைஸை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கும். அதே மாதிரி சாதமும் சிக்கனும் வெந்து வரும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடிடலாம். இதுக்கு மேலே வெயிட் வச்சிடணும். இது போல் வச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும், பளபளப்பாகவும் இருக்கும். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு சாதம் வெந்ததுக்கப்புறமா தான் தட்டு போட்டு வெயிட் வைக்கணும். இதே மாதிரி தண்ணி இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சோன்னா பளபளன்னு ஆகிடும். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். பாஸ்மதி ரைஸ் பிரியாணி விட ஜீரக சம்பா ரைஸ் பிரியாணி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டில், நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேலே வெயிட் ஏதாச்சும் வச்சிடணும். தண்ணி ஒரு சொம்பில் தண்ணி கூட நம்ம வைக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா பளபளவும் வந்துருச்சு. இது ஆறுனா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. இந்த ஜீரக சம்பா பிரியாணி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரியாணி ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி.